ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா உப்பு உருண்டை தான் செய்ய போகிறேன். அதாவது அந்த காலத்தில் கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் கழனியில் வேலை செஞ்சு வந்து வயலில் விளையிற நம்ம அரிசி, கேழ்வரகு இந்த மாதிரியான பொருட்களில் தான் ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு தருவாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரியான பொருள்லாம் பிடிக்காது. பீஸா, பர்கர் அந்த மாதிரி தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்க பேரண்ட்ஸும் அதை தான் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து கேழ்வரகு, கம்பு இதை வந்து நுணுக்கி சாப்பிடுவாங்க. வேர்க்கடலை, காராமணி இதெல்லாம் வேக வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் கேழ்வரகை வந்து அடை மாதிரி தட்டிட்டு வெல்லம், தேங்காய்லாம் சேர்த்து அதை சிம்னி மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அவங்கெல்லாம் கடையிலலாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம வீட்டில் இருக்கிற பொருட்கள்லையே வச்சு முறுக்கு, சீடை எதுவாக இருந்தாலும் வீட்டில் இருக்கு இல்லையா, அதை வச்சே செஞ்சு கொடுப்பாங்க. நான் சொல்கிறது அந்த காலத்தில். இப்போல்லாம் எல்லாருமே வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஐட்டம் தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அது என்னங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன பண்ணுறீங்க? இது நீர் உருண்டை நீர் உருண்டை. இது நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. அது என்ன, உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. எப்படி இதை செய்யறது? பச்சை இது புழுங்கல் அரிசி, இது பச்சை அரிசிலையும் செய்யலாம். புழுங்கல் அரிசி இது ஒரு அழகு ஊற வச்சுட்டு இருந்தேன் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. இதை நான் கழுவிட்டு மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டு சொல்கிறேன். நான் இதை அரைக்கிறதுக்குள்ளே இந்த பச்சை மிளகாயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லியை வந்து அலசிட்டு இதையும் பொடி பொடியாக அரிஞ்சு கொடுத்துரு எனக்கு.
இப்போ என்ன செய்யணும்னா, கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு இது கொஞ்சம் செவந்த பிறகு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் செவந்து தான் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கணும். அது வதங்கின பிறகு இந்த தேங்காயை தூள் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற மாவை ஊற்றி நல்லா கலரிட்டு நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் கலரணும். கலரின பிறகு இறக்கி வச்சுட்டு ஆறின பிறகு உருண்டைகளாக பிடிச்சி இட்லி பாத்திரம் இட்லி வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 10 இல்லை 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், நீர் உருண்டை ரெடி. நான் வந்து உப்பு உருண்டைன்னு தான் சொல்லுவேன், நிறைய பேர் நீர் உருண்டைன்னு சொல்கிறாங்க. இது நல்லா சாயந்தர நேரத்தில் செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். என்ன பண்ணணும், கொத்தமல்லி, தேங்காய், பச்சை மிளகா கொஞ்சம் வெடிக்கும், அதனால் பார்த்து சேர்க்கணும். இப்போ தேங்காய் சேர்த்து கொஞ்சம் வதக்கின பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கடைசியாக இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு நல்லா ஒரு முறை கலரி விட்டுட்டு இப்போ மாவு ஊற்றிக்கலாம்.
பெருங்காயம் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து இது ஆறின பிறகு உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது வந்து கையில் நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இறக்கி வச்சுட்டு இட்லி பாத்திரம் வைக்கலாம். மேல் தட்டு வைக்கலாம். மேல் தட்டு வைக்கலாம். சூடு ஏறட்டும்.
அதுதான் சொல்கிறேன், ஓடின்னு தான் இருக்குது.
சரி சரி சரி, அது சூடு ஏறட்டும். அதில் உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். தண்ணி காஞ்சிச்சு. இப்போ உருண்டையெல்லாம் வச்சிடலாம்.
5, 10, 15 உருண்டை வந்துருக்குது ஒரு அழகுக்கு. ஒரு 10 இல்லை 15 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சூடாக இருக்குது, ஸ்பூனில் எடுக்கலாம். அவ்வளோதான், உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது சாயந்தர நேரத்தில் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை பாய். அப்பா.